ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஷ்யந்தி சகலா ரோகா சத்யம் சத்யம் வதாம்யகம். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இவர் நல்லது சொல்லுவாரா அப்படின்ட்டு. உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துவதற்கு மட்டுமே. நீங்கள் அடுத்த ஒரு 1.5 மாதம், கிட்டத்தட்ட 38 நாட்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த விதமான சிக்கலிலும் சிக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்பொழுது நம்ம சொல்லக்கூடிய பலன்களை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பலன்கள் உங்களை எச்சரிக்கைப்படுத்துறதுக்கு தான். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை வந்து நான் சந்தோஷமாகப்படுத்தலாம். நீங்கள் வந்து இந்த ராசிக்கு பண வருமானம் ஏற்படும், இந்த ராசிக்கு வழக்கில் வெற்றி அடைவீர்கள்னு நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் உங்களுக்கு உண்மையை உணர்த்துவதற்கு மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன். உண்மையை சொல்லாமல் பொய் சொல்லிவிட்டு உங்ககிட்ட உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு என் டைமையும் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை. இந்த உண்மையை சொல்வதன் மூலமாக இந்த 38 நாளை நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கடந்துட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய மாதங்கள் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதம் இந்த ஒரு 38 நாட்கள் சற்று எச்சரிக்கையோடு இருங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த எபிசோடை நம்ம போட்டிருக்கோம், இந்த போஸ்ட்டை நம்ம கொடுத்துருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சிக்கலிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு என்னுடைய அடியனுடைய எபிசோட்ஸ் பலன்கள் வந்து ஒரு உபாயமாக நீங்கள் கருத வேண்டும். இந்த sevvai peyarchi எதுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கு வழங்குகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய தைரியத்திற்கு காரணம் செவ்வாய் ஒழுங்காக இருக்கணும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமும் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணமும் செவ்வாய் சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஸோ அதனால தான் இந்த guru peyarchi சனி பெயர்ச்சியை காட்டிலும் இந்த இரண்டு பயிற்சிகளுக்கு மாதாந்திர பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கோம். இப்போது sevvai peyarchi நடக்க போகிறது, எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 15ஆம் தேதி 2024வது வருடம் மார்ச் 15ஆம் தேதி மாலை 5:35 மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய், அதாவது உழைப்பினால் உச்சமடையலாம் அப்படிங்கிறத காமிக்கிறதா சனியுடைய வீட்டில் மகர ராசியில் செவ்வாய் உச்சமாக இருக்கார். ஸோ அதனால் அந்த உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 15ஆம் தேதி சாயந்தரம் 5:35 5:35 PMக்கு. இது எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா, செவ்வாய் வந்து ஒரு 40லேருந்து 45 நாள் ட்ராவல் பண்ணக்கூடிய கிரகம்.
ஏப்ரல் 23ஆம் தேதி காலை 7:10 வாக்கில், அதாவது ஏப்ரல் 23ஆம் தேதி 2024 காலை 7:10 வாக்கில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீனராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி கும்பராசியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 30 ப்ளஸ் ஒரு 8 நாள், 38 நாள் பக்கத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. கும்பராசியில் சனி பகவானோடு சேர்ந்து தனக்கு உச்சஸ்தானத்தை கொடுத்த சனி பகவானோடு சேர்றதுனால என்ன பலன் அப்படின்னா ஆற்றல் வெளிப்படக்கூடிய யோகம் ஏற்படும். ஆற்றல் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பொதுவாக இந்த அணுகுண்டு தயாரிக்கிறது, அணு உலை போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அணுவை இரண்டாக பிளந்தால் அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய ஆற்றலை கண்ட்ரோல்டு இடத்துக்குள்ளார ஒரு ஆய்வகத்துக்குள்ளே பண்ணினா அதை எனர்ஜியாக மாற்றலாம். நமக்கு வந்து கரண்ட் சப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அதே கண்ட்ரோல்டு ஸ்டேட்டஸில் இல்லாமல், கண்ட்ரோல்டாக இல்லாமல் ஓப்பன் இடத்துல வெடித்தா உலகத்தையே பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த அணு ஆராய்ச்சியில். அந்த மாதிரி சனியும் செவ்வாயும் அணுகுண்டு சேரக்கூடிய ஒரு ஆற்றல் தரக்கூடிய கிரகங்கள். சனி பகவான் பார்த்திங்கன்னா ஆசிட், செவ்வாய் பகவான் நெருப்பு. நெருப்பில் ஆசிட் ஊற்றினீங்கன்னா எந்த அளவுக்கு வெடிக்குமோ, அது ஆக்ரோஷமாக வெளிவருமோ, அது மாதிரி ஒரு ஆக்ரோஷத்தன்மை இப்போ வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆக்ரோஷத்தன்மையின் காரணமாக அனைத்து ராசி நண்பர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் குருவின் அருள் காரணமாக, சுக்கிரனின் அருள் காரணமாக, மற்ற கிரக நிலவரத்தின் காரணமாக உங்களுக்கு சங்கடங்கள் வருமா, சந்தோஷம் வருமா? சில ராசிக்கு ஒரு 2-3 ராசிக்கு நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. சில ராசிகளுக்கு சங்கடங்கள் நடக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அந்த சங்கடம் எப்படி இருக்கும், சந்தோஷம் எப்படி இருக்கும், அந்த சங்கடத்தை எப்படி நமக்கேற்ற மாதிரி மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த எபிசோட். மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற செவ்வாய் பகவான் சனியோடு இணையும் பொழுது ஆக்ரோஷத்தன்மை மட்டுமல்லாமல் பெரிய ஆற்றல் வெளிப்படுறதுனால அந்த ஆற்றலை உங்களுக்கு சாதகமாக எப்படி மடைமாற்றிக்கொள்வது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். மேஷ ராசி. அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தசமஸ்தானத்தில் உச்ச பலத்தோடு இருந்தார் இந்த மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும். மார்ச் 15ஆம் தேதி உச்சஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். 10லேருந்து 11க்கு போகிறாரு. ஏற்கனவே 11ஆம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்குது. அந்த இடத்துக்கு செவ்வாய் போகிறதுனால உங்களுக்கு அபரிமிதமான ஆற்றல் வெளிப்படக்கூடிய வாய்ப்பு மட்டும் இல்லை, உங்களுடைய வியாபார வளர்ச்சி, குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு பூரிப்படைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் இந்த மேஷராசி நண்பர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் அடி வயிற்று பகுதியில் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ராசி வந்து தலை, 2ஆம் இடம் கழுத்து பகுதி, 3ஆம் இடம் நெஞ்சு பகுதி, 4ஆம் இடம் மேல் வயிறு பகுதி, 5ஆம் இடம் வந்து அடி வயிற்று பகுதி. அடி வயிற்று பகுதிக்கு சனி செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு அடி வயிற்று பகுதியில் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும். இந்த மேஷராசி நண்பர்களுக்கு அபரிமிதமான ஆற்றலை வெளிப்படுத்துவதன் மூலமாக யாருக்கெல்லாம் இதில் வந்து ப்ளஸ் பாயிண்ட்டுங்கிறத சொல்லிடுறேன். மேஷராசியில் பிறந்த அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு, வழக்கறிஞர்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கலைத்துறை நண்பர்களுக்கு யோகம் ஏற்படும், செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு, அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் யோகமான காலகட்டம், அமோகமான வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகளை வந்து இரும்பு நசுக்கிற மாதிரி நசுக்குவீங்க. அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட ஆக்ரோஷ தன்மை இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பதவிசாக நடந்துக்கணும், கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஆக்ரோஷமாக நடக்கிறது பார்க்குறது எப்படி இருக்கணும்னா, நீங்கள் என்னமோ வெறியோடு நடந்துக்கிற மாதிரி இருக்குது. உங்களை பார்த்தா வந்து மென்டலாக ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆனவங்கள மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி கிடையாது. உங்களுடைய ஃபுல் எனர்ஜியை வெளியில் தள்ளும்போது அது பார்க்குறவங்களுக்கு பயத்தை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய எனர்ஜியை வெளியில் தள்ளும்பொழுது நிதானமாக செயல்படுவது நல்லது. இதில் செவ்வாய் தன்னுடைய 4ஆம் பார்வையால் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, தன குடும்ப வாக்குஸ்தானத்தை. அதனால் எந்த இடத்துல பேசும்பொழுதும் மரியாதையுடன் பேசுங்கள், நிதானத்துடன் பேசுங்கள். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அமிக்கபிளாக நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தினா மட்டும்தான் நிதானமான முடிவுகள் எடுக்க முடியும். குறிப்பாக குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த 38 நாள் எக்ஸாக்டாக சொல்லணும்னா இந்த 38 நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபரிமிதமான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வுக்காக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷத்தோடு பேசி அதிகாரத்தை பயன்படுத்துவீங்க. உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட கூட நீங்கள் அதிகாரமாக தான் பேசுவீங்க. அதனால் கொஞ்சம் நிதானமாக பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வார்த்தைகளில் மரியாதை கொடுப்பதற்கு முயற்சித்தால் உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியானது அமோகமான பலன்களை ஏற்படுத்தும், அபரிமிதமான மரியாதையை கொடுக்கும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த, அதாவது மேஷ ராசியில் பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவாற்றல் வெளிப்பட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள், மேஷராசியில் பிறந்த குழந்தைகள் திடீர்னு பார்த்தா என்னமோ இத்தனை நாளாக படிக்கவே படிக்காமல் இருந்த குழந்தைகள் கூட இந்த ஒரு மாதத்தில் அவங்க படிக்கிறத பார்த்தா என்னமோ கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 100 வருஷமாக படிக்காமல் இருந்துட்டு திடீர்னு ஒரு மாதத்தில் எல்லாத்தையும் கரைச்சி குடிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த மாதத்தில் அனைத்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மேஷராசியில் பிறந்தவங்க வெற்றியை அடைவதற்குண்டான யோகம் ஏற்படும். கடுமையான முயற்சி வெற்றியை தரும். கடுமையான முயற்சிக்குண்டான பலன்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு அந்த பழுத்த பழம் எப்படி மரத்திலேருந்து விழுமோ அது மாதிரி உங்களுடைய ரிசல்ட் வந்து நீங்கள் அப்படியே தாங்குகிற அளவுக்கு உங்களுக்கு சென்டம் வாங்கி நீங்கள் தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குறதுக்கு கூட யோகம் இருக்குது. இந்த மேஷ ராசியில் பிறந்த குழந்தைகள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு சற்று தன்மையோடு நடந்துக்கிறது நல்லது, நிதானத்தோடு நடந்துக்கிறது நல்லது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த செவ்வாய் சனி சேர்க்கை நடக்கும் பொழுது சுக்கிரன் உச்சபலத்தோடையும் இருப்பார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்குள்ளேயும் வருவார். இதன் காரணமாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் திடீர் செலவுகள் ஏற்படும். ஆனால் அந்த செலவுகள் உங்களுக்கு தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும். குறிப்பாக காதல் வயப்பட்டுள்ளவர்கள் சற்று கவனத்துடன் இருக்கணும். அதே சமயம் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் அபரிமிதமான வருமானத்தை ஏற்படுத்தும். பதவி உயர்வு, இடமாற்றம், வெளியூர் மாற்றங்கள், கடல் கடந்த பயணங்கள் போன்ற யோகங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இதெல்லாம் நல்லது சார், எங்களுக்கு நல்லது சொல்லிட்டீங்க, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறதுனால விவசாய நண்பர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் அபரிமிதமான ஆற்றலை உழைப்பின் மூலமாக வெளிப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு யோகங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துவதன் மூலமாக எதிரிகளையும் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வழக்குகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு பெருசாக பிரச்சனை இல்லை. ஆனால் சுய தொழில் செய்பவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி நண்பர்களுக்கு அபரிமிதமான ஆற்றலை தரக்கூடிய வகையில் வெளிப்படுத்தினாலும் சற்று எச்சரிக்கையாக நிதானமாக செயல்படுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் இந்த மாதம் இந்த 40 நாள் பக்கத்துலேயும், அதாவது மார்ச் 15லேருந்து ஏப்ரல் 23 வரை நீங்கள் அம்பாள் வழிபாடு செய்ய வேண்டியது, துர்க்கை வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். துர்கா சப்த ஸ்லோகின்ட்டு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த துர்கா சப்த ஸ்லோகியை தினமும் காலையில் 3 வாட்டி, சாயந்தரம் 3 வாட்டி சொல்லிட்டு வாங்கோ. உங்களுக்கு துர்கையின் அருளான் காரணமாக இந்த சனி செவ்வாயினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் குறைந்து பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு நடக்கிறதுக்கு அந்த துர்க்கை துணை புரிவாள். இப்பொழுது நாம் சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிய விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பெயர், தந்தை பெயர், நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக அனுப்பி வைத்தால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இந்த sevvai peyarchi மட்டுமல்லாமல் அனைத்து விதமான பயிற்சிகளும் வரக்கூடிய பயிற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.